இந்த தாயும் பிள்ளையும் என்னைக்கு தான் அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வருவாங்களோ தெரியலையே. இந்த தாயும் பிள்ளையும் இங்க கூட்டிட்டு வரலன்னு சொன்னாக்கி வீடு இடிஞ்சு கிடக்குது, வீட்டை சரி பண்ணணுங்க.
ஏட்டி, என்ன டீ தனியா கிடந்து பேசிட்டு கிடக்கா?
ஆ, என் கதை யாருக்கு தெரியும்?
சொன்னாதானே தெரியும்.
இல்ல, கலையரசியையும் நம்ம பொடி பையனையும் இங்க கூட்டிட்டு வாழ கூட்டிட்டு வாழன்னு சொன்னா யாரு கேக்கா?
அதான் வீடு நாசாவி கிடக்கும்ல.
அதைத்தான் நானும் இப்ப சொல்லிட்டு கிடந்தேன். வீட்டை சரி பண்ணுவாங்கன்னு பார்த்தா வீட்டை சரி பண்ண மாட்டேங்க அவ.
ஏட்டி, இந்த வீடு கட்டி எத்தனை வருஷம் ஆச்சு? 50 வருஷம் ஆச்சு. 50 வருஷமா அந்த வீடுல இவ்வளவு நாள் நம்ம தாக்கு பிடிச்சதே பெரிய விஷயம்.
ராசகுமாரனை விட சின்ன பயலு எல்லாம் வெளிநாட்டுல போய் நல்லா சம்பாதிச்சு கார் வாங்கியானுவா, பைக் வாங்கானுவன். வரும்போது பெரிய தங்க சங்கிலியும் போட்டுட்டு வரானுவன். வந்ததும் வராததுமா ஒரு இடத்த வாங்கி போட்டு வீட்டையும் கட்டி கல்யாணத்தையும் பண்ணிக்கிட்டு அழகா பொண்டாட்டி அந்த வீட்டுல இருத்திக்கிட்டு டாட்டா பை பைன்னு காட்டிட்டு போறானுவன்.
அந்த பிள்ளைகள் பொழைக்க உள்ள பிள்ளைகள் காரியமா படிப்பை முடிச்சோமா, 20 வயசுல வேலையை பார்த்தோமா, 25 வயசுல பொண்ணை கட்டணுமான்னு அழகா தெரியுது. வான் பையன் என்ன தட்டி.
ஆமா, என் பையன் என் பேரனுக்கு என்ன குறைச்சல்? அவனுக்கு அழகு இல்லையா? அவன் இப்படி அந்த ஆளை போவான்னு நான் என்னத்தை கண்டேன்?
வேலைக்கு போகக்கூடிய நேரத்துல வேலைக்கு விரட்டி விட்டுருக்கணும். அதுவும் இல்லாம மடிக்க பிடிச்சி பிடிச்சி வச்சு பைசாயை கொடுத்து குடிக்க சொன்னா அவன் அழகா குடிச்சு குடிச்சு அங்கங்கேயா கமந்து கிடந்தான்.
சரி, ஏதாவது வேலை உண்டுனா போய் செய்யுங்க, எனக்கு ஒரே தலைவேதனையா இருக்கு.
ஆமா, இருக்கும் இருக்கும். சும்மா இதுல இருந்தா தலைவேதனை எல்லாம் வரதான் செய்யும். நான் போய் வேலையை பாக்கேன். எம்மா
ஏல பல்பண்டி வேலை.
எம்மா எப்படி இருக்குதியா?
நாங்க என்னால நல்லா தான் இருக்கோம். ஆமா, உன் பிள்ளைகள்லாம் எப்படிலாம் இருக்குது?
பிள்ளைகள் நல்லா இருக்குமா? வீடு வரைக்கும் வந்து பார்த்துட்டு வா.
ஆமா, நான் இங்க இருந்தாங்க நடந்து வரணுமால. அது சின்ன குட்டியாவது இங்க விடலாம்ல.
சின்ன குட்டி தான் வீட்டுல இருந்து ஒரே வேலை இப்போ. பெரியவ படிக்க போயிருக்கால.
பெரியவ டாக்டருக்கு படிக்க போயிருக்காளோ?
ஆமா, அவளுக்கு அங்க தங்கி நின்று தான் படிக்கணும். சின்ன குட்டி தான் கொஞ்சம் மாடு மேய்க்கிது, புல்லெல்லாம் பறிக்கிது, மாட்டுக்கு தண்ணி காட்டுதுன்னுட்டு கொஞ்சம் வேலையெல்லாம் செய்வா.
இல்ல, இருந்தாலும் அன்னைக்கு அறுப்பு வேலைக்கு உணவுமா வந்திருந்தா பத்தியா? சின்ன குட்டி என்ன பாட்டின்னு ஒரு வார்த்தை கூப்பிட்டுல.
அவ யார கூப்பிடுவா? அவ என்னையே அப்பான்னு கூட மாட்டா.
ஆமா, நல்லா வளர்த்து வச்சிருக்கா பாரு உன் பிள்ளைகள.
ஆ சரி, நான் இனி கிளம்பி.
இல்ல இருள, ஒரு வாய் கஞ்சி குடிச்சிட்டு போல.
கஞ்சி எல்லாம் இனி நேரம் கிடக்கு. மணி இப்ப இல்ல 12.
12 மணிக்கு கஞ்சி குடிக்காம 5 மணிக்கா குடிப்பா?
கொஞ்சம் வேலை இருக்குமா, எப்படியோ 2, 2:30 ஆயிரும்.
என்ன மீனெல்லாம் வாங்குனிய?
50 ரூபாய் சாணம் வாங்கினா போல இருக்கு.
தான் சாலையை தான் வாங்குவாளா? உன் பொண்டாட்டிக்கு உனக்கு நல்ல மீனெல்லாம் வாங்கி கறி வச்சு தர தெரியாதல?
சும்மா அவளையே குத்தம் சொல்லிட்டு கடை.
ஆமா, நீ என்ன வாங்குனா?
நாங்க இன்னைக்கு ஒரு மீன் ஒன்று வாங்கல.
என்ன சொல்லிட்டு கிடக்கா? அது ராசகுமாரனுக்கு பொண்டாட்டியும் பிள்ளையும் பார்த்துட்டு இப்ப தான் வந்தோம். இப்ப தாயும் பிள்ளையும் சுகமா இருக்கியாவளா?
ஆமா மாமா, அவிய நல்லா தான் இருக்கியாவ.
ஆமா, என்னை கூட்டிட்டு வர போறிய?
கூட்டிட்டு வரணும்னு தான் இருக்குல. இந்த வீடு கிடக்க கிடைய கண்டியா? இங்க இந்த காத்த இல்லை, ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. இதுக்குள்ள கொண்டு வந்த சின்ன பிள்ளை எப்படி கொண்டு கிடத்தேன்னு பாக்கி.
நீ தான் மாமரத்துல நல்ல அழகா தொட்டிலெல்லாம் கட்டி போட்டு உறக்கெடுத்துவல்ல.
வா, இப்பெல்லாம் மாமரத்துல தொட்டில் கட்டிக்கிட்டு உள்ள போய் தண்ணியை குடிச்சிட்டு வெளியே வந்து பார்த்தா தொட்டிலோட பிள்ளையெல்லாம் தூக்கிட்டு போயிரியாவல.
ஆமா, பிள்ளையெல்லாம் கவனமா பாத்துக்க. நீ பாட்டுக்கு வெளியே எங்கேயும் கொண்டு கிடத்தி போட்டுட்டு உள்ள போய் அந்தால உறங்கின்னு சொல்லிட்டு போயிடாத. பிள்ளைய கவனமா பாத்துக்கேன்னா முந்தி மாதிரி ஒன்றும் கிடையாது.
ஆமால, பயங்கரமா தான் இருக்குது. என்னெல்லாம் நடக்கு பத்தியா? பிள்ளை இப்படி யாரவே அங்கங்கேயா தெரியாவலாம்.
சரி, நான் இனி கிளம்பி.
எல்லாம் இந்த சின்ன குட்டியை பாத்துக்கல. யாரோ ஐஸ் வாங்கி குடிக்கே மிட்டாய் வாங்கி தாரேன்னு சொன்னா பின்னாலே போயிடாம.
அதுக்குதான் வீட்டிலேயே பிடிச்சி போட்டிருக்கு. வெளியே எங்கேயும் யார்கிட்டயும் ஒன்றும் வாங்கி தின்னப்படான்னுட்டு சொல்லி விலைக்கு தான் வச்சிருக்கேன்.
நம்ம பிள்ளைய நம்ம நம்மள பார்க்கணும். உயர் ஒருக்கா காணாம போச்சுன்னு வச்சுக்க, அதுக்கு பிறகு அம்மா அடியினாலும் வராது, ஆத்தா அடினாலும் வராது. கவனமா பாத்துக்க. வெளியே எங்கேயும் தனியா விடாத. கடையில போய் சாமான ஏதாவது வாங்கணும்னாக்கி நீயோ இல்லை உன் பொண்டாட்டியோ போங்க. பச்சை பிள்ளைய வெளியே விடாதல.
ஆ சரிம்மா, நான் இனி வாரேன். தூரமா போறா? மரத்துல அஞ்சாறு நெல்லிக்காய் கிடந்து அது அஞ்சாறு பறிச்சுட்டு போலான்னு. இல்ல மரத்துல இருந்து தானே உளுந்தா, திருப்பி மரத்துல ஏற போறீங்க? சின்ன மரம் தான், லேசா அஞ்சாறு கிடக்க, எட்டி பறிச்சோம். அஞ்சாறுன்னு பறிச்சு வீட்டுக்கு கொண்டு போனா ஊறுகாய் இது போடுவாள்ல.
சரி, கவனமா போல.
சரிம்மா.
பிள்ளையெல்லாம் கவனமா பார்க்க சொல்லியிருக்கேன். லட்சுமி பாக்கியாலோ என்னதோ யாருக்கு தெரியும்.
பாப்பா அவ கண்ணும் கருத்துமானவா.
சரி, கடவுள் தான் வழிகாட்டணும். ஒரு பாட்டு பாடுனதுக்கு இந்த மனுஷன் என்னெல்லாம் வறுத்து வந்துட்டாருமா அன்னைக்கு. இந்த ஆளை கட்டிட்டு வந்த நாள்ல இருந்து ஒரு இடத்துக்கு என்ன கூட்டிட்டும் போகல. எல்லாரும் சினிமா பார்க்க கூட்டிட்டு போறாவ, கல்யாண வீட்டுக்கெல்லாம் ஜோடியா போட்டு என்ன அழகா போறாவ. நான் அந்த மனுஷனுக்கு என்னதெல்லாமோ கொடுத்து பார்க்க மனுஷன் எள்ளு போலேயும் உடம்புல தேற மாட்டேங்காரு. சரி, ஊட்டி கொடைக்கானல்னு எங்கேயாவது கூட்டிட்டு போலான்னு பார்த்தா ஆளே ஒரு சைஸா ஒடிசலா இருக்காரு. போறதுக்கு பயமா இருக்குது. நம்மளுக்கு இந்த மீன் கடைக்கு போற அரை மணிக்கூர் தான் உண்டு. வெளி உலகத்தை பார்க்கணும்னா மீன் கடைக்கு போய் நாலு மனுஷரை பார்த்து எடுத்து பேசி பழகி வரணும். அவ்வளவுதான் நமக்கு கிடைக்க நேரம். அந்த காலத்துல என்னைய பார்த்து பார்த்து பரிச்சை எழுதினவள எல்லாம் இன்னைக்கு அரசாங்க வேலையில இருக்காளுவ. நான் இங்க வத்தலை காய வச்சுட்டு கொத்தமல்லிய திரிக்க கொடுத்துக்கிட்டு அப்படியே வாழ்க்கைய ஓட்டிட்டு கிடக்கேன்.
யார் ரங்கநாயகி என்னத்தை சொல்லி புலம்பிட்டு கிடக்கா?
என் சோக கதையத்தான் நான் சொல்லிட்டு கிடக்கேன். நாலு மனுஷர்களை பார்த்தோம் எடுத்தோன்னுட்டு நம்மளுக்கு எங்க நேரம் இருக்கு? சமையல் பண்ணியே வாஞ்சிரும் போல இருக்கு.
ஆமா, நீ நல்லா சமையல் பண்ணி தந்தா.
அன்னைக்கு நான் என்ன அருமையா சாப்பாடெல்லாம் செஞ்சேன்னு சொல்லி உன் கைக்கு தங்க வளையல் போடணும்னு சொன்னிய. கடைசியில ஒரு குப்பி வளையல் கூட எதுவும் வாங்கி தரல. கையை ரெண்டையும் பாருங்க, மூலியா கிடக்கு.
சரி, இப்போ உனக்கு என்ன வேணும்?
ஒண்ணுமே வேண்டாம், நான் பாட்டுக்கு இதுல தனியா கொஞ்ச நேரம் படுத்து டைம் பாஸ் பண்ணிட்டு போக போறேன். எனக்கு நேரமும் போகல, ஒண்ணும் போகல. வீட்டுல ஒரு டிவியாவது இருந்து அதையும் இப்ப நீங்க போனதுக்கு விடாம கேபிள் கனெக்ஷனை கட் பண்ணிட்டிய.
கேபிள் கனெக்ஷனை மட்டும் தானம்மா கட் பண்ணேன். டிவியில அந்த பிளக் பாயிண்டோ ஒயரோ எதையும் கட் பண்ணல, போட்டு பாரு.
ஆமா ஆமா, வேற எனக்கு என்ன வேலை இருக்கு? நேரம் போகலன்னு சொல்லிட்டு ஹிந்தியில தசு புசுன்னு என்னத்தெல்லாமோ சொல்லிட்டு கிடக்கியாவ. சில நேரம் ஊம நியூஸ் போடியாவ. அதை மட்டும்தான் பார்த்துட்டு என் நேரத்தை கடத்திட்டு கிடக்கேன்.
சரி, இப்போ உனக்கு என்னதான் வேணும்?
ஒண்ணு வேண்டாம்னு சொன்னேன்ல, விடுங்க. சொன்ன உடனே நல்லா வாங்கி தந்துருவாரு.
சரி, நான் உன்னை ஊட்டிக்கோ கொடைக்கானலுக்கோ கூட்டிட்டு போட்டா?
உண்மையாட்டா சொல்லுதியே, ஊட்டிக்கு கொடைக்கானலுக்கு கூட்டிட்டு போப் போறீங்களா?
ஆமா, இப்ப கொடைக்கானல் தான் ஃபேமஸ். அங்க போயிட்டு வருவோமா?
என்னால நம்பவே முடியலையே. நீங்க என்ன கொடைக்கானலுக்கு கூட்டிட்டு போறீங்களாக்கும்?
நம்ம ஊர்ல இருந்து கொடைக்கானலுக்கு டூருக்கு போக போறாங்களாம். அதான் எல்லாரும் ஜோடி ஜோடியா பேர் கொடுத்தாவ. அந்தால நானும் சரி ஒன்னதான் ஒரு இடமும் கூட்டிட்டு போவே இல்லல்ல, அதனால கூட்டிட்டு போன்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு பேரும் பேரையும் கொடுத்துருக்கேன்.
என்னால நம்பவே முடியல. அப்ப நம்ம பிள்ளை?
பிள்ளையும் தான், பிள்ளைய விட்டுட்டு போக முடியுமா? எல்லாரையும் தான் சேர்த்து கூட்டிட்டு போக போறேன். போலாம், சரியா?
என்னைக்குங்க டூரு?
நாளைக்கு.
ஐயோ, எனக்கு கையை உடல காலை உடல என்னதெல்லாம் வாங்கணும். ஐயோ, எனக்கு அங்க போய் போட்டு போறதுக்கு இந்த ஜீன்ஸ் பேண்ட் டீ ஷர்ட் வந்து வாங்கி தருவீங்களா?
என்னது?
வேண்டாம் வேண்டாம், இந்த நமக்கு சும்மா என்னை கூட்டிட்டு நீங்க போனா போதும்.
எடுத்து வைக்கிறதெல்லாம் எடுத்து வை. ராத்திரி 1 மணிக்கு வண்டி கிளம்புமா.
ஐயோ, என்ன திடீர்னு எப்படி சொல்லிட்டிய? எதை எடுத்து வைக்கிறது எதை விடணும்னு தெரியலையே. சரி, நான் ஓடி போய் எல்லாத்தையும் எடுத்து வைக்கேன்.
சாப்பாடெல்லாம் ஒன்றும் வைக்காண்டா, அங்கே போய் நான் உனக்கு எல்லாம் வாங்கி தரேன் என்ன?
உண்மையிலேயே சொல்றிய? என்னால நம்பவே முடியல.
இதுக்கே சாக்கானா எப்படி? இன்னும் எவ்வளவோ இருக்க.
என்ன சொல்லியாரு இவரு? இப்பதான் ஒரு இடத்துக்கும் கூட்டிட்டு போக மாட்டாருன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். அதுக்கடையில கொடைக்கானலுக்கு கூட்டிட்டு போறேன், ராத்திரி 1 மணிக்கு பஸ்ஸுங்காரு. ஐயோ ஐயோ, முதலே தெரிஞ்சிருந்தாக்கி ஒரு 4 பேர்த்த கடத்தை ஏதாவது வாங்கி வச்சிருப்பேன். அதான் எல்லாம் வாங்கி தரேன்னு சொன்னார்ல. சரி, இருந்தாலும் ஒளிச்சு போட்ட ஒரு 25,000 ரூபாய் எடுத்து வைப்போம். ராத்திரி 1 மணிக்கு வண்டி கிளம்பும். அப்ப ராத்திரி நம்மளால உறங்கவே முடியாது. இப்ப கொஞ்ச நேரம் படுத்து உறங்கும். ஐயோ, யாரெல்லாம் வாரானே தெரியல. எப்படியும் 10 வருவா, நெட்ட வருவா, மாறி உரஞ்சனி, யாரெல்லாம் வராவன்னு தெரியல. எப்படியும் சுந்தரி இந்த மாப்பிள்ளையும் கூட்டிட்டு ஏதோ ஹனிமூனுக்கு போற மாதிரி வருவா. இருந்தாலும் அன்னைக்கு நம்ம வாங்கி வச்சிருந்த நல்ல நல்ல துணியெல்லாம் எடுத்து வைப்போம்.
எப்போ இது என்னது? மண்ணே தெரியாம அவ்வளோ வேற வேற இருக்குது.
பார்த்தெடுத்து கவனமா வா. இங்க நிறைய பாதாள குழியெல்லாம் இருக்குது. ஏதாவது தட்டி எடுத்து உளுந்தான்னு வச்சுக்க, அவ்வளவுதான்.
எல்லாரும் கொடைக்கானல் ஊட்டின்னு போனா போட்டிங் எடுத்து போடுவாங்க, நல்ல நல்ல மலையில நின்று போட்டோ எடுத்து போடுவாங்க. நீங்க எப்படி காட்டுக்குள்ள யாரும் இல்லாத இடத்துக்கு கூட்டிட்டு வாரிய? உங்களுக்கு பயமாவே இல்லையா?
இல்ல இல்ல, இதுக்கே அசந்தா எப்படி? இன்னியும் பார்க்க வேண்டிய இடம் நிறைய இருக்கு, வா.
என்னத்த இது, அங்கங்க குழி தோண்டி போட்ட மாதிரி இருக்கு. ஆமா, எதுக்கு இப்படி ஒரு மாதிரி மரண கிணறுக்கெல்லாம் கூட்டிட்டு வாரிய?
ஏட்டி ரங்கநாயகி, இது என்ன இடம்னு தெரிஞ்சுதானா நீ வந்தா? இந்த இடத்துக்கு ஸ்பெஷல் உனக்கு தெரியுமா?
ஸ்பெஷலா? அப்படி என்ன ஸ்பெஷல்?
கொஞ்சம் எட்டி பாரு.
ஒண்ணுமே தெரியல, வெறும் இருட்டா இருக்குது.
இதுதான் குணா கேவு, குணா குகை.
குணா குகையா? இந்த குணா படத்துல அபிராமி அபிராமின்னு சொல்லிட்டு ஒருத்திய சர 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 சரன்னு கொண்டு வச்சிருப்பாரே, அந்த இடமா இது?
ஆமா ஆமா, அதே இடம்தான்.
அப்படியா? அப்படின்னாக்கி இதுல நிக்க நீங்க என்ன ஒரு செல்ஃபி எடுப்பீங்களா?
கடைசியா ஒரு செல்ஃபி கேக்கா, எடுத்துட்டு தான் போயிருவோம்.
எடுங்க, போன எடுங்க.
சரி, சிரிச்ச மாதிரி நில்லு. சரி பாத்துக்க, இப்ப எடுக்க போறேன்.
எடுங்க எடுங்க. இங்க எடுத்த போட்டோவை வீட்டுல போய் பத்து நெட்டு எல்லார்ட்டையும் காட்டணும். பாத்தியா, குணா குகையில நின்று போட்டோ எடுத்திருக்கேன்னு.
காட்டுவ காட்டுவ, முதல்ல சிரிச்சுக்கிட்டே நில்லு. சரி வா, இனி நமக்கு அந்த பக்கமா போவோம்.
அந்த பக்கம்னா சுத்தி போக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இது அப்படியே தாண்டி போவோம். எவ்வளவு சின்ன குழி தானே.
ஏண்டாண்டி, அந்த பக்கம் சுத்தியே போவோம். எனக்கெல்லாம் உடம்புல தெம்பே கிடையாது.
ஆமா, நம்ம ஊர் வரப்புல நான் தாண்டாத குண்டா குழியா? ஒரு கிணத்தையே துள்ளி தாண்டுவேன்.
ஆமா ஆமா, நீ தாண்டிட்டு வாரியோ தாண்டாம வாரியோ, நான் அப்படியே சுத்தியே வாரேன்.
இவரு சொல்லிட்டு கிடப்பாரு, என்னமோ தோலமா இருக்காரு. நான் எல்லாம் செட்டியாருக்க விலையில வாழைக்குலைய களவாண்டுட்டு எப்படி செட்டியாருக்கு குளத்தையே தாண்டி வருவேன்?
எங்க போய் தொலைஞ்சா? தாண்டி அந்த பக்கம் போயிட்டாலோ?
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க,
காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சவுண்ட் வருவு.
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, நான் எங்க இருக்கேன்? ஐயோ காப்பாத்துங்க.
மனிதர் உணர்ந்து கொள்ள, இது மனித காதல் அல்ல அல்ல அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. சுவாத்துக்கு தண்டம், பூமிக்கு பாரம், உள்ளே கிடந்து சாவு.